எல்லாத்துக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம கேரளாவோட முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கெஸ்ஸிங் தரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி கொடுத்துருந்த இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கெஸ்ஸிங்கோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கேரளா கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம் பாருங்கள். புக்கிங் தேவைப்படுறவங்க இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக கம்பெனிலே புக்கிங் பண்ணுறது eight seven double zero three zero two five three eight இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சுடுங்க. மீதி டீட்டெயில் எல்லாமே கம்பெனியில் இருந்தவங்க உங்களுக்கு அனுப்புவாங்க. புக்கிங் தேவைப்படுறவங்க இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரிசல்ட்டு பாருங்கள். ஜீரோ முப்பத்தி ரெண்டு போர்டில் ஜீரோ அடிச்சிருக்கு. டூ டிஜிட்டில் வந்து முப்பத்தி ரெண்டு பாஸ் ஆகிருக்கு, முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். த்ரீ டிஜிட்டில் வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணுறப்ப ஜீரோ பன்னெண்டு அதுக்கு டேரெக்டாக கொடுத்துருந்தோம். அதில் வந்து மூணு மட்டும் மிஸ் ஆகிருக்கு. கம்பல்சரி ஒரு வின்னிங் ஆகிருக்கு. போர்டில் ஒரு நம்பர் வின்னிங்கு, டூ டிஜிட்டில் ஒரு நம்பர் வின்னிங் ஆகிருக்கு. டைரக்ட் வின்னிங் இது ரெண்டாக ஆகிருக்கு. ஓகே, நம்ம நாளைக்கு உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான கேரளா கெஸ்ஸிங்கு த்ரீ டிஜிட் பாருங்கள். இரநூத்தி பதினஞ்சு, முந்நூற்றி நாலு, எழுநூற்றி எழுபத்தி மூணு, எழுநூற்றி பதினாலு, ஜீரோ எண்பத்தெட்டு, நானூற்றி அறுபத்தி மூணு. இது அப்படியே three digit box. Two digit நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு, ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு. சிங்கிள் நம்பரில் ரெண்டு ஒன்பது அஞ்சு நாலு, ரெண்டு ஒன்று ஒன்பது அஞ்சு நாலு. சி போர்டு ஆறு ஒன்று அப்படியே கன்டினியூ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கேரளா டியர் ரெண்டுமே புக்கிங் எடுக்கிறோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ரொம்ப நன்றி. Thank you.